வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நீதி நூலிலிருந்து ஒரு பாடல். வேதாளம் சேருமே வெள்ளெருக்கு பூக்குமே பாதாள மூழி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வளே சேடன் குடிபுகுமே மன்றோரம் சொன்னார் மனை. இந்த பாடலின் பொருள், நீதிமன்றத்தில் நடுநிலை தவறி ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வழங்கியவர் வீட்டில் பேய்கள் வந்து சேரும், வெள்ளெருக்கம் பூ பூக்கும், பாதாள மூழி என்னும் கொடி படரும், மூதேவியானவள் போய் அங்கே குடியிருப்பாள், பாம்புகள் வந்து குடிபுகும். இவ்வாறு நடுநிலை தவறியவரின் வீட்டில் இப்படியெல்லாம் நிகழும் என்கிறார் ஔவை பிராட்டியார்.